வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி வந்து நம்ம இயக்குனர் மாரி செல்வராஜ் அவரோட இயக்கத்தில் வெளிவந்திருக்கிற வாழை அப்படிங்கிற திரைப்படத்தோட ரிவ்யூ தான் வந்து பார்க்க போகிறோம். இது வாழை அப்படின்னு சொல்கிறத விட நம்ம வாழ்வியல் அப்படின்னு சொன்னால் இன்னும் கொஞ்சம் பொருத்தமாக இருக்கும். இந்த படத்தோட கதை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருநெல்வேலி மாவட்டத்து பக்கத்தில் இருக்க ஒரு கிராமம். அந்த கிராமத்தில் நடக்கிற அந்த மண்ணின் மைந்தர்களோட உண்மையான வாழ்க்கை எப்படி இருந்தது அப்படிங்கிறத ரொம்பவுமே உண்மைக்கு நெருக்கமாக வந்து எடுத்திருக்காங்க. என்னென்னா, அங்கே வந்து வாழைத்தோப்பில் அந்த வாழைத்தாறு சுமந்துட்டு வந்து அந்த லோடு லாரியில் ஏற்றணும். இந்த வேலை வந்து அங்கே செஞ்சிட்ருக்காங்க. ஒவ்வொருத்தவங்களும் வந்து ரெண்டு வாழைத்தாரை வந்து சுமந்து எடுத்துகிட்டு வந்து அந்த லாரியில் ஏற்றணும். இதில் சின்ன வயசு பெரிய வயசுங்கிற வித்தியாசமே கிடையாது. பெரியவங்க இன்னும் சொல்லப்போனால் ரெண்டு தாருக்கு மேலேயே வந்து எடுத்துகிட்டு வருவாங்க. இது வந்து அங்கே எப்படிப்பட்ட ஒரு கஷ்டமான வாழ்க்கை சூழ்நிலை வந்து இருந்தது அப்படிங்கிறத வந்து உண்மை சம்பவத்தை பேஸ் பண்ணி இயக்குனர் மாரி செல்வராஜ் வந்து எடுத்திருக்காங்க. அவங்க வாழ்க்கையில் நடந்த சம்பவமாக தான் இதை வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. இந்த படத்தில் கலையரசன், திவ்யா துரைசாமி, அப்புறம் நிகிலா விமல் இவங்கெல்லாம் நடிச்சிருக்காங்க. தேனி ஈஸ்வர் வந்து ஒளியம் ஒளிப்பதிவு பண்ணியிருக்காரு. சந்தோஷ் நாராயணன் இசையமைச்சிருக்காரு. தேனி ஈஸ்வரோட ஒளிப்பதிவு நம்ம ஏற்கனவே நிறைய படங்களில் பார்த்துருக்கோம். எந்த அளவுக்கு அந்த காட்சிகளை வந்து நம்ம கண்ணுக்குள்ளே கொண்டு வந்துடுவாங்க, அந்த ஏரியாவே வந்து நம்ம கண்ணுக்குள்ளே கொண்டு வந்துடுவாங்க. அந்த மாதிரி தான் வந்து இந்த படத்துக்கும் அவரோட ஒளிப்பதிவு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்திருக்கு அப்படிங்கிறதுல எந்த டவுட்டுமே இல்லை. அந்த ஸ்கூல் பசங்க கேரக்டரில் நடிச்சிருக்காங்க இல்லையா, அதில் ரெண்டு பசங்களில் வந்து ஒரு பையன் நம்ம ஆல்ரெடி இப்போ ரீசெண்டாக ராயன் படத்தில் தனுஷோட சின்ன வயசு கேரக்டராக பார்த்த மாதிரி ஞாபகம். அந்த பையனோட ஆக்டிங் செம்ம சூப்பராக இருந்தது. அப்புறம் திவ்யா துரைசாமியோட தம்பியாக வர அந்த பையன், அந்த பையனும் வந்து உண்மையான அந்த பையன் இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்த மாதிரி ஞாபகம் இல்லை. ஆனால் கேமராவில் அவனை இந்த அளவுக்கு அவுட்புட் கொண்டு வந்திருக்க விதம் இருக்குல்ல, அது ரொம்பவே சூப்பராக இருந்தது. இந்த படத்தில் இப்போ நடிகர்கள் பேரெல்லாம் வந்து நம்ம சொன்னோம். இதில் சொல்லாத நடிகர்கள், அந்த மண்ணின் மைந்தர்கள், அவங்க எல்லாமே வந்து ரொம்பவுமே சூப்பராக பண்ணியிருந்தாங்க. அவங்ககிட்டருந்து வாங்கியிருக்கிற அந்த அவுட்புட் இருக்கு இல்லையா, அது உண்மை தானே, அங்கே நடக்கிற விஷயம் தானே. அதனால தான் அது வந்து தத்ரூபமாக வெளிப்பட்டிருக்கு அப்படிங்கிறத நம்ம சொல்லலாம். சந்தோஷ் நாராயணனோட மியூசிக்கு அப்படியே அந்த கதையோடு நம்மளை பயணிக்க வைக்கிதுங்க. எந்த அளவுக்கு மக்கள் வந்து அங்கே கஷ்டப்பட்டுட்ருக்காங்க இன்றைக்கு வரைக்கும் அது கஷ்டம். அந்த மாதிரி வந்து வாழைத்தார் வந்து லோடு சுமந்துட்டு தான் இருக்காங்கிறத இப்போ சமீபத்திய பேட்டிகள்லாம் மாரி செல்வராஜ் வந்து பதிவு பண்ணிட்டு தான் இருக்கிறாரு. அதை இப்போ நினச்சாலுமே நமக்கு வந்து கொஞ்சம் பயமாக இருக்குது. அதேமாதிரி ஸ்கூல் டைமில் வந்து டீச்சர் அப்படின்னா வந்து அவங்க நமக்கு பிடிச்ச ஒரு டீச்சர்னால் வந்து நம்மளோட சந்தோஷங்களாகட்டும் துக்கங்களாகட்டும் எதாக இருந்தாலும் நம்ம அவங்ககிட்ட ஷேர் பண்ணிக்குவோம். அந்த மாதிரி ஒரு டீச்சர் ரோல் வந்து நிகிலா விமல் வந்து பண்ணியிருக்காங்க.
ஸ்கூல் டைமில் வந்து ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து அந்த க்ரஷ் இருக்கிற மாதிரிலாம் வந்து எல்லாருமே அந்த இதை ஸ்டேஜை கடந்து தான் வந்திருப்பாங்க. பட் அதை வந்து நம்ம நெகட்டிவ் அப்ரோச்சாக எடுத்துக்க வேண்டாம். ஏன்னா இன்றைக்குமே வந்து பார்த்திங்கன்னா எங்கள் ஃபோர்த்து ஸ்டாண்டர்ட் டீச்சர் ஆகட்டும், லெவன்த் ஸ்டாண்டர்ட் டீச்சர் அவங்களாம் வந்து எங்கள் லைஃப்பில் இன்றைக்கு வரைக்கும் கைடன்ஸாக தான் இருந்துகிட்ருக்காங்க. நாங்கள் வாழ்க்கை படிகளை ஏறி வர்றதுக்கு ஏணியாக தான் இருந்திருக்காங்க. இப்போவும் அப்படி தான் இருந்துகிட்ருக்காங்க. ஸோ அந்த படத்தில் வந்து க்ரஷ் இருக்கிற மாதிரி காமிக்கிறாங்க. பட் அதை ஒரு காமெடி சென்ஸாக தானே காட்டுறாங்க. சின்ன வயசில் பசங்களோட மைண்ட் செட் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது. ஸோ அந்த இதுலேயும் வந்து நம்ம போய்க்கலாம். அதை வந்து எந்த நெகட்டிவ் அப்ரோச்லேயும் நம்ம எடுத்துகிட்டு போக வேண்டாம். அதேமாதிரி திவ்யா துரைசாமி, கலையரசன் அவங்களோட அந்த லவ் போர்ஷன் இருக்கு இல்லையா, அது மட்டும் அந்த பழைய பாட்டோடு சேர்ந்து வச்சுட்டாங்க. அது நல்லா இருந்தாலும் அவங்களுக்கான அந்த காதல் இன்னுமே வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா வந்திருந்தால் நல்லா இருந்திருக்கும், இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். அப்புறம் இந்த பழைய பாடல்கள் யூஸ் பண்ண விதத்தில் இந்த பஞ்சு மிட்டாய் சேலை கட்டி இருக்கு இல்லையா, அந்த பாட்டு வந்து அந்த படம் ரிலீஸ் ஆனப்போ அந்த ஒரிஜினல் சாங் இருக்கிற படம் இருக்கு இல்லையா, அந்த படத்துலேயும் அது செம்ம சூப்பராக இருந்தது. ரீசெண்டாக வர படங்களில் வந்து அந்த பாட்டை வந்து நிறைய யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த படத்துக்கு, அதாவது ஒரிஜினல் படத்தை விட இப்போ வர படங்களுக்கு வந்து அந்த பாட்டு எந்த அளவுக்கு சப்போர்ட்டிவாக ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறது அந்த கதையோடு பயணிக்க வைக்கிது. நிஜமாவே அந்த போர்ஷன்லாம் அந்த ரொம்ப ஒரு கஷ்டமான சூழ்நிலையில் படம் நகர்ந்துட்டு இருக்கும்போது வந்து அந்த பாட்டு இடையில வந்து அப்படியே ஜஸ்ட் அப்படியே ஒரு மலைத்தூறல் மாதிரி வந்துட்டு போகுது. நல்லாயிருக்கு அது. இன்னும் எத்தனை படங்களுக்கு வேணாலும் அதை யூஸ் பண்ணாலும் நல்லா தான் இருக்கும். ஆனால் அந்த கதையோடு பயணிக்கும்போது வந்து அது அப்படியே ஒரு நல்ல ஃபீல் கொடுக்குற மாதிரி இருக்குது. அதில் வந்து கமல் ரஜினி ரசிகர்களாக வந்து அந்த ஸ்கூல் பசங்க நடிச்சிருப்பாங்க. அந்த போர்ஷன் அந்த ஃபஸ்ட் ஹாஃப் இருக்கு இல்லையா, அதில் வந்து அந்த கமல் ரஜினி சம்மந்தப்பட்ட காட்சிகள்லாம் ரசிகர்களாக இருந்து அவங்க பண்ணுற குறும்பெல்லாம் வந்து நம்மளோட பழைய காலத்தில் நம்மளாம் பண்ணிகிட்டு இருந்தது. எண்பதுகள் தொண்ணூறுகளில் வந்து பள்ளிக்கூடம் படிக்கும்போது ரஜினி கமல் ரசிகர்கள் தான் இந்த மாதிரி சின்ன சின்ன சண்டைகள்லாம் போட்டுக்கிறாங்க. இன்றைக்கும் வந்து ரஜினி சாரி இன்றைக்கி வந்து அஜித் விஜய் ரசிகர்கள் வந்து அன்பு சண்டை போட்டுக்கிறாங்களா, அந்த மாதிரி தான். அதெல்லாம் நல்லா நகைச்சுவையோட சுவாரஸ்யமாக நகர்த்தி இருந்தது வந்து ஃபஸ்ட் ஹாஃபில் ரொம்ப சூப்பராக இருந்தது. செகண்ட் ஹாஃப் எந்தளவுக்கு நம்ம வந்து கொஞ்சம் நகைச்சுவையாக இருந்தோமோ அந்த மாதிரி செகண்ட் ஹாஃப் வந்து ரொம்ப அந்த வலிகளை கடத்துகிற விதம் வந்து அது சொல்ல முடியல. அது எப்படியாப்பட்ட ஒரு ஃபீல் கொடுத்ததுன்னா, நீங்கள் எப்போவுமே வந்து ஒரு படத்தோட எண்டு கார்டு போட்டாங்க அப்படின்னா எல்லோரும் இறங்கி வெளியே நடக்க ஆரம்பிச்சிருவாங்க. இன்றைக்கி வந்து எல்லாரோட மைண்ட் செட் அப்படி தான். இங்கே வந்து எண்டு கார்டு போட்டு அந்த படத்தோட ஒர்க் பண்ண கலைஞர்கள் எல்லாரோட பேருமே வந்து அந்த இது போயிட்டுருக்கு. பேக்ரவுண்டில் வந்து அந்த ஒரு ஒப்பாரி பாடல் வந்து பண்ணியிருக்காங்க. அந்த அந்த பாடல் போயிட்டுருக்கும்போது வந்து மக்கள் அப்படியே லயித்து அதில் உட்காந்துட்ருக்காங்க சீட்டில். ஏன் ஒருத்தர் கூட அந்த சீட்டை விட்டு எந்திரிக்கலைன்னா பார்த்துக்கோங்களேன். அந்த அதுதான் ஒரு படைப்போட வெற்றின்னு நம்ம சொல்லலாம். நிச்சயமாக இந்த படம் பார்த்துட்டு வந்ததுக்கப்புறம் வந்து நமக்கு இந்த படத்துலேருந்து வெளியில் வர்றதுக்கே வந்து தோராயமாக ஒரு ஒன் வீக்காக டைம் பிடிக்கும். எப்படி அங்கே இருக்கிற மக்கள் வந்து இன்றைக்கு வரைக்கும் அந்த கஷ்டத்தை அனுபவிச்சுட்ருக்காங்க அப்படின்னு நினைக்கும்போது உண்மையாலுமே ஒரு உலகத்தரமான படைப்பை வந்து கொடுத்துருக்காரு மாரி செல்வராஜ். அவர் அவரோட அந்த பேட்சுன்னு சொல்லுவாங்களே மெடலில் வந்து இது ஒரு அக்மார்க் முத்திரை அப்படின்னே சொல்லலாம். அந்த மாதிரி ஒரு படைப்பை வந்து கொடுத்துருக்குறாங்க. நிச்சயமாக நீங்கள் உங்களுக்கு ஃபேமிலியோடு போய் பாருங்கள். ஏன்னா இது அந்த மாதிரி ஃபேமிலியோடு பார்க்க வேண்டிய ஒரு படம். கண்டிப்பாக உங்கள் குழந்தைங்கள கூட்டிகிட்டு போங்க. இதுக்கு முன்னாடி நம்ம போட்ட ரிவ்யூலெலாம் வந்து குழந்தைங்கள கூட்டிகிட்டு போகணுமா இந்த மாதிரிலாம் வந்து நம்ம அந்த ரெக்கமெண்டேஷன் வந்து கொடுத்துருப்போம். போகணுமா வேண்டாமா அப்படிங்கிறது. கண்டிப்பாக இந்த படத்துக்கு நீங்கள் குழந்தைங்களோட தான் போய் பார்க்கணும். தேட்டரில் போய் பாருங்கள். அது உண்மையாலுமே ஒரு நல்ல படம் பார்த்த ஃபீல் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். எல்லாருமே எல்லாருமே இந்த படத்தில் வந்து நடிகர்கள் மட்டும் இல்லை, எல்லா தொழில்நுட்ப கலைஞர்களாகட்டும் கூட நடித்தவங்க எல்லாருமே வந்து அவங்களோட அந்த ஹார்ட் ஒர்க் வந்து நல்லாவே வெளிப்பட்டிருக்கு. கண்டிப்பாக போய் பாருங்கள். இந்த வாழை வந்து எப்படிப்பட்ட ஒரு வாழ்வியல் வந்து நம்ம அந்த காலத்துலேயும் இருக்குது, இருந்திருக்கு, இன்றைக்கும் வந்து அது இருக்குது அப்படிங்கிறது வந்து இன்னுமே கொஞ்சம் நமக்கு நெருடலாகவே இருந்துகிட்ருக்கு. இந்த நிலை வந்து மாறணும். அப்படி கஷ்டப்பட்ட நம்ம அப்பா அம்மாக்கெல்லாம் தான் வந்து நம்ம பசங்களாவது இதிலிருந்து மீண்டு போகணும் அப்படின்னு நினச்சதுனால தான் இன்றைக்கி வந்து நம்ம ஒரு படிப்பு முடிச்சுட்டு ஒரு நல்ல வேலை பார்த்துட்ருக்கோம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து ரொம்பவுமே கனெக்ட் ஆச்சு. படத்தோடு நம்ம கனெக்ட் ஆகி ட்ராவல் ஆகுது இருக்கு இல்லையா, அதுதான் வந்து ஒரு நல்ல படைப்புக்கான உதாரணம். அப்படிப்பட்ட ஒரு தரமான படைப்பு தான் இந்த வாழை. மிஸ் பண்ணாமல் உங்களுக்கு டைம் இருக்கும்போது நீங்கள் எப்போ வேணால் போய் பார்க்கலாம். Not only weekend, நீங்கள் எப்போ போனாலும் உங்களுக்கு வந்து ஒரு ஒர்த் வாட்ச் ஃபீல் கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல படமாக தான் இது இருக்கும் அப்படிங்கிறத ஸ்ட்ராங்காக ரெக்கமெண்ட் பண்ணுறோம். மீண்டும் இதே மாதிரி ஒரு அருமையான திரை விமர்சனத்தில் சந்திக்கலாம். Thank you. எந்த படங்களுமே வந்து விருதுகளை நோக்கி வந்து எடுக்கப்படுற படங்கள் கிடையாது. எந்த படம் வந்து உண்மைக்கு நெருக்கமாக நல்ல நம்பிக்கை ஏற்படுத்துதோ அது வந்து கண்டிப்பாக விருதுக்கு தகுதியான படம் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. இந்த படம் வந்து கண்டிப்பாக எல்லா விதமான விருதுகளுக்கும் தகுதியான ஒரு படம். கண்டிப்பாக அந்த விருதுகள் வந்து சேர்ந்தால் தான் அந்த விருதுக்கே வந்து ஒரு பெருமை அப்படின்னு வந்து நம்ம சொல்லலாம். பார்க்கலாம் எத்தனை விருதுகள் வந்து இந்த படத்துக்கு வந்து அதோட பெருமையை வந்து தக்க வச்சுக்குது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம்.